வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் ஒரு கொடூரமான சம்பவம் சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. ஸ்கூலில் படிக்கக்கூடிய சக மாணவர்கள் ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு மாணவரை வீட்டுக்குள்ளே போய் தாக்குனாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். எதுக்காக சக மாணவர்கள் வந்து தாக்குனாங்க அப்படின்னா, இதன் பின்னணியில ஜாதிய ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த விவகாரம், இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்குனுச்சு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடையே ஜாதி பிரச்சனையா அப்படின்னு பல பேர் வந்து ஒரு வார காலமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த நாங்குநேரி சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாடு அன்டச்சபிலிட்டி எரடிகேஷன் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அப்படிங்கிற அமைப்பு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு முப்பத்தி ஆறு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நானூத்தி நாற்பத்தி ஒரு பள்ளிகள், செலக்டிவா ஒரு நானூத்தி நாற்பத்தி ஒரு பள்ளிகளில் படிக்கக்கூடிய அறுநூத்தி நாற்பத்தி ஒரு மாணவர்கள்ட்ட ஒரு சர்வே வந்து எடுத்திருக்காங்க. அந்த சர்வே முடிவை times of india பத்திரிகை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு ஆர்டிக்கிளா வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை படிக்கும்போது மிகப்பெரிய ஷாக்காக வந்து இருந்துச்சு. அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மொத்தம் நானூத்தி நாற்பத்தி ஒரு பள்ளிகளில் நூத்தி ஐம்பத்தி ஆறு பள்ளிகளில் தலித் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எதிரான டிஸ்கிரிமினேஷன் இருக்கிற மாதிரி இருக்கு. மாணவர்களுக்கு இடையேயாகவோ இல்லை வேறு சில வழியாகவோ டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு இருக்கிற மாதிரி வந்து தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வே முடிவுகள் சொல்லப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ராமநாதபுரம், கடலூர், திருவண்ணாமலை, தென்காசி, திண்டுக்கல் இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஐந்து பள்ளிகளில், அதாவது கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இடையே கேஸ்ட், அதாவது ஜாதி ரீதியான மோதல் வந்தது ரிப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இருபத்தி ஐந்து பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இடையே ஜாதி ரீதியான மோதல் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன தெரியுமா, பதினைந்து பள்ளிகளில் தலித் ஸ்டூடெண்ட்ஸை டாய்லெட்டை வந்து கிளீன் பண்ண வைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வே முடிவு சொல்லப்பட்டிருக்கு. பதினைந்து பள்ளிகளில் தலித் ஸ்டூடெண்ட்ஸு டாய்லெட்டை வந்து கிளீன் பண்ண வைக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க அவங்களுடைய சர்வேல. மூணாவது என்ன தெரியுமா, அதாவது பனிரெண்டு பள்ளிகளில் இந்த விளையாட்டு பீரியட் இருக்கு பார்த்தீங்களா, விளையாடுறதுக்காக வந்து மாணவர்கள் அனுப்பப்படுறாங்களே, அதில் வந்து சில பாகுபாடு இருக்கு. பனிரெண்டு schools disparity in allowing play time அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. நாலாவது என்ன அப்படின்னா, முப்பத்தி மூணு பள்ளிகளில் கேஸ்ட் ஐடென்டிட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதாவது ஜாதியை வெளிப்படுத்தக்கூடிய சில அடையாளங்களை வந்து மாணவர்கள் அணிந்து வராங்க. கயிறா இருக்கட்டும், இல்லை ஒரு டாலரு, இது மாதிரி தங்களுடைய ஜாதியை அடையாளப்படுத்தக்கூடிய, ஐடென்டி பண்ணக்கூடிய சில விஷயங்களை வந்து மாணவர்கள் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வே முடிவுகள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பத்தொம்போது பள்ளிகளில் multiple tumblers for drinking water, அதாவது ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு டம்ளரு, இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்னொரு டம்ளரு, அது மாதிரி multiple tumblers for drinking water பத்தொம்போது பள்ளிகளில் இது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Tamil Nadu untouchability eradication front அப்படிங்கிற அமைப்பு நடத்தின சர்வே முடிவில் தெரிய வந்திருக்கு. இதெல்லாம் பெரிய ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுலேயும் குறிப்பாக பதினைந்து பள்ளிகளில் தலித் ஸ்டூடெண்ட்ஸு டாய்லெட்டை வந்து க்ளீன் பண்ண வைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் படிக்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசாங்கம் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், மாணவர்கள், பெற்றோர்கள் இவங்களெல்லாம் வந்து கூப்பிட்டு இந்த ஜாதி ரீதியான எந்த ஒரு பிரிவினையும் இருக்கக்கூடாது, டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது அப்படின்னு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்லி சொல்லி அதை புரிய வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பள்ளிகளில் இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத பிரதிபலிக்கக்கூடிய வகையில் ஏதாவது கோர்ஸை வந்து நடத்தலாம், இல்லை ஏதாவது புதுசாக ஒரு சப்ஜெக்டை வந்து இன்ட்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. Tamil Nadu untouchability eradication front வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது வந்து ஜஸ்ட் ஒரு அறுநூத்தி நானூற்றி நாற்பத்தி ஒரு பள்ளிகளில் எடுக்கப்பட்ட சர்வே. அப்போ தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய சர்வே எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா எவ்வளவு மாணவர்கள் வந்து பாதிப்புக்கு உள்ளாக இருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போதே பயமாக இருக்கு. அதனால தமிழக அரசாங்கம் உடனடியாக இந்த சர்வே முடிவுகளை வந்து பார்த்துட்டு சில ஆக்ஷன்ல வந்து களமிறங்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய வேண்டுகோள். இப்போ இந்த சர்வேக்கு பிறகு தமிழக அரசியல்ல என்ன மாதிரியான விவாதங்கள் நடக்குது அப்படின்னா, பாஜக திமுகவை விமர்சனம் வந்து பண்றாங்க. குறிப்பா திராவிட கட்சிகளை விமர்சனம் வந்து பண்றாங்க. திராவிட கட்சிகள் தான் அவங்களுடைய அரசியலுக்காக ஜாதிய ஏற்றத்தாழ்வுகளை வந்து வளர்த்துக்கு இருக்காங்க, ஜாதிய மோதல்களை வளர்த்துக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பாஜக திராவிட கட்சிகள் மீது முன்வைக்கிறத பார்க்க முடியுது. அண்ணாமலை நேற்று கூட பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு அப்படின்னா, பாஜகவை பொறுத்த வரைக்கும் பெண்கள், பிறகு இளைஞர்கள், ஏழை மக்கள் இவங்க தான் ஜாதி, இவங்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்துக்காக தான் பாஜக வந்து உழைக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தனியாக ஜாதியெல்லாம் கிடையாது. பெண்களுடைய முன்னேற்றம், பெண்கள், இளைஞர்கள் மற்றும் ஏழை மக்கள் இவங்களை தான் நாங்கள் ஜாதியாக பார்க்குறோம், அவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு தான் நாங்கள் உழைக்கிறோம் அப்படின்னு அண்ணாமலை நேற்று பிரஸ் மீட்ல வந்து பேசியிருந்தாரு. திமுக திராவிட மாடல் ஆட்சியை நடத்தணும் அப்படின்னு சொல்றாங்க, சமூக நீதி அப்படின்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா திமுக ஆட்சி செய்யக்கூடிய தமிழ்நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கடும் விமர்சனங்கள் முன்வைக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே டிபேட் நடக்குது. திமுக என்ன சொல்றாங்கன்னா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களையும் இது போன்ற நிகழ்வுகளை நம்ம வந்து பார்க்க முடியுது தானே அப்படின்னு திமுக வந்து பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப இன்னொரு டிபேட் என்ன அப்படின்னா, திமுகவுடைய எம்பி செந்தில்குமார் இருக்கார்ல, தருமபுரியுடைய திமுக எம்பி, அவர் பதினேழாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவருடைய சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, மனிதர்கள் மற்றவர்களை மனிதநேயத்தை வைத்து மட்டுமே மதிக்க வேண்டும், ஜாதி அடையாள பெயர்களை வைத்து அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. அதனால பிரதமரை நான் நரேந்திர அப்படின்னு தான் கூப்பிடுவேன், நரேந்திர மோடி அப்படின்னு நான் வந்து கூப்பிட மாட்டேன், அவர் ஜாதி பெயர் வைத்து அல்ல அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. யாரு? தருமபுரியுடைய திமுக எம்பி செந்தில்குமார் அவர்கள். அதாவது ஜாதி பேர் இருக்கு பார்த்தீங்களா, அதை பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறது அவருடைய கருத்து. நேற்று என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, தருமபுரி மாவட்டம் உருவாக காரணமாக இருந்த எனது தாத்தா தருமபுரி முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் வடிவேல் கவுண்டர் அவர்களுடைய நினைவு நாளான இன்று இலவச மருத்துவ முகாம் வந்து நடைபெற்றது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. வடிவேல் கவுண்டர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்காரு. பிரதமரை, அதாவது பிரதமர் மோடி அவர்களை நரேந்திர அப்படின்னு மட்டும்தான் கூப்பிடுவேன், மோடி அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி பேரை வச்சு நான் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. இப்ப பாத்தீங்கன்னா வடிவேல் கவுண்டர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. எதுக்காக இந்த முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால எதிர்கட்சிகள் கேள்விகள் எழுப்புறத பார்க்க முடியுது. என்னைய பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள், குறிப்பா திமுக வந்து நீண்ட காலமாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஜாதி பேரை வந்து பெரியார் வந்து ஒழிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி பேரை ஒழிச்சா மட்டும் ஜாதிய கொடுமைகள் முற்றிலுமாக ஒழிஞ்சிருச்சு அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இப்ப நான் சொன்னேன்ல, அந்த சர்வே முடிவுகள்ல எவ்வளவு ஜாதிய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத பாத்துக்கோங்க. பேருக்கு பின்னாடி ஒருத்தங்க ஜாதி பேரை போடுறாங்க, ஜாதி அடையாளத்தை போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக மட்டும் அவங்க வந்து ஜாதி வெறி கொண்டவங்க அப்படின்னு நம்மளால லேபிள் வந்து ஒட்ட முடியாது. அவங்கவுங்க அவங்க அவங்களுடைய ஜாதி பேரை போடணும், பேருக்கு பின்னாடி போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம், தாராளமாக அனைத்து உரிமையும் இருக்கு. ஆனா ஒரு சின்ன ஒரு கட்டுப்பாடு என்ன அப்படின்னா, அந்த பேரை போட்டு இன்னொரு ஜாதியோட கம்பேர் பண்ணி நாங்கள் தான் பெரியவங்க, அவங்களாம் எங்களை விட கம்மியானவங்க அப்படிங்கிற அந்த கம்பேர் பண்ணும்போது அப்போ தான் பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க ஜாதி வந்து பெருசு. எப்போதுமே இன்னொரு இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணுறதை தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க. எல்லாருமே சமம் தான் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட மக்கள் வாழ்ந்தா பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.